மரக்காணம் நகர SDPI கட்சி சார்பில் ஒன்றிய அரசு தாக்கல் செய்துள்ள வக்பு திருத்த மசோதாவை எதிர்த்து நகல் கிழிப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் மரக்காணத்தில் நடைபெற்றது.
மரக்காணம் நகர SDPI கட்சி சார்பில் ஒன்றிய அரசு தாக்கல் செய்துள்ள வகுப்பு திருத்த மசோதாவை எதிர்த்து நகல் கிழிப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் மரக்காணம் பகுதியில் நடைபெற்றது. இந்த நகல் கிழிப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு நகர தலைவர் காசிர் ஹுசேன் தலைமை தாங்கினார். இதில் தொகுதி பொறுப்பாளர் ஜலீல், நகர செயலாளர் இணையத்துல்லா உட்பட கட்சியின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மரக்காணத்தில் ஒன்றிய அரசை கண்டித்து SDPI கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
சட்டமன்றத்தில் தீர்மானம் ஏற்று, தீர்மானம் ஏற்று, தீர்மானம் ஏற்று, தீர்மானம் ஏற்று. எஸ்டிபி கட்சியின் போராட்டம் வெல்லட்டும். எஸ்டிபி கட்சியின் போராட்டம் வெல்லட்டும்.
தகவல் எதுவும் கொடுக்கவே இல்லை.
விருத்தாச்சலம் அருகே 100 நாள் வேலை திட்டத்தை புறக்கணித்து பெண்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த மணவாளநல்லூர் ஊராட்சியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இக்கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவரின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் கடந்த 3 வாரத்திற்கு மேலாக 100 நாள் வேலை திட்டத்தை புதிதாக நியமிக்கப்பட்ட பணித்தள பொறுப்பாளர்கள் கவனித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகர்களின் ஆதரவுடன் பழைய பணித்தள பொறுப்பாளர்கள் மீண்டும் பணிக்கு வந்து 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்யும் பொதுமக்களிடமிருந்து அட்டை பெறப்பட்டதால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு மேலாக பொதுமக்கள் யாரிடம் 100 நாள் வேலை திட்டத்திற்கான அட்டையை வழங்குவது என்று திகைத்து வந்த நிலையில் ஆத்திரமடைந்த 100க்கும் மேற்பட்ட பெண்கள் ஆளும் கட்சி அராஜக போக்கை கண்டித்தும் புதிதாக நியமிக்கப்பட்ட பணித்தள பொறுப்பாளர்களை மீண்டும் பணிக்கு எடுத்துக்கொள்ள கோரியும் விருத்தாச்சலம் சேலம் செல்லும் சாலையில் மணவாளநல்லூர் பேருந்து நிறுத்தத்தின் முன்பு திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக கடும் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் தகவல் அறிந்து வந்த விருத்தாச்சலம் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதன் அடிப்படையில் மறியல் போராட்டத்தை கைவிட்டனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
உட்காருங்க, உட்காருங்க, ஏத்திக்காம உட்காருங்க. அதிகாரி வரட்டும்.
மரக்காணம் சந்நிதி வீதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அழகு முத்துமாரியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
மரக்காணம் சன்னதி வீதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அழகுமுத்து மாரியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு கடந்த 13ஆம் தேதி காலை முதல் காப்பு கட்டுதல், கணபதி பூஜை, சக்தி பூஜை, நவகிரக ஹோமம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகளுடன் முதல் கால யாகசாலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நேற்று காலை 7:30 மணி முதல் சந்தான நாடி, கோ பூஜை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு யாகங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கலசங்கள் புறப்பாடு நிகழ்ச்சிகளுடன் வான வேடிக்கை, மங்கள இசை வாத்தியங்களுடன் வேத விற்பனர்களின் வேத மந்திரங்கள் முழங்க பொதுமக்களின் அரோகரா கோஷங்களுடன் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றும் மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
பொம்பூரில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டும் பணியை அமைச்சர் பொன்முடி துவக்கி வைத்தார்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த பொம்மூரில் 15வது நிதி திட்டத்தின் கீழ் 1.50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டுவதற்கான பணிகளை அமைச்சர் பொன்முடி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமை தாங்கினார். இதில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், வானூர் ஒன்றிய குழு தலைவர் உஷா முரளி, ஒன்றிய குழு துணைத் தலைவர் பரவ கீர்த்தனா, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அன்புமணி, மாவட்ட சுகாதார அலுவலர் செந்தில்குமார், ஊராட்சி மன்ற தலைவர் அமுதா கஜேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செங்கல் மீனா சார் கொஞ்சம் திரும்பி திரும்பி
இரண்யவர்ணாமரணேம் சுவர்ணரஜேஸ்வராம் சந்திராம் இரண்மயேம் லக்ஷ்மீம்
அப்படி அப்படியே பிடிங்க சார், அப்படியே பிடிங்க சார்.
மகாலட்சுமியாம்பிகா நமஹ. திரியம்பகம் யஜாமகே சுகந்தம்.
பிஹெச்ஓ அரசு அதிகாரி அனைவருக்கும் எனது வணக்கங்கள். 15வது நிதி குழுமம் ஃபண்ட்ஸில் இந்த பணியை ஒன்றரை கால மாச வருஷ.
உளுந்தூர்பேட்டையில் செல்போன் டவரில் ஏறி இளைஞர் ஒருவர் தனது காதல் மனைவியை தன்னுடன் சேர்த்து வைக்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அங்காளம்மன் கோவில் தெருவை சேர்ந்த 20 வயதான ஹலீம் என்பவர் சென்னையில் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்துள்ளார். அப்போது இவருடன் பணிபுரிந்த ஒரத்தூரை சேர்ந்த புவனா என்ற பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு புவனாவை ஹலீம் இந்து முறைப்படி திருமணம் செய்து கொண்டதாகவும், திருமணத்திற்கு உடன்படாத பெண்ணின் பெற்றோர்கள் புவனாவை இவரிடம் வாழவிடாமல் பிரித்து வீட்டிற்கு அழைத்து சென்றதாகவும் கூறப்படுகிறது. தனது மனைவியை பிரித்துச் சென்றதால் செய்வதறியாமல் தனது காதலியை தன்னுடன் சேர்த்து வைக்க கோரிக்கை வைத்து தனது வீட்டின் அருகே உள்ள செல்போன் டவரில் ஏறி தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக போராட்டத்தில் ஈடுபட்டார். இதுகுறித்து அக்கம் பக்கத்தினர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்த உளுந்தூர்பேட்டை டிஎஸ்பி பிரதீப் தலைமையிலான காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் கீழே இறங்கி வருமாறு கேட்டுக்கொண்டனர். அதற்கு எனது காதலியை இப்போது இங்கே வரவழைக்க வேண்டும் என்றும் அவளுடன் நான் பேச வேண்டும் என்றும் அவள் முகத்தை பார்க்க வேண்டும் என்றும் காவல்துறையினருக்கு கோரிக்கை வைத்து போராட்டத்தை தொடர்ந்தார். இதனால் காவல்துறையினர் அவனது காதலியை கார் மூலம் அழைத்து வந்து அவரிடம் காண்பித்த பிறகு அவன் செல்போன் டவரில் இருந்து கீழே இறங்கி வந்தான். அவனை உடனடியாக மீட்டு உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் பரிசோதனை செய்த பின்பு அவரது பெற்றோருடன் அனுப்பி வைத்தனர். தனது காதலியோடு தன்னை சேர்த்து வைக்க வேண்டி செல்போன் டவர் மீது ஏறி நின்று போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞரால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இளையராஜண்ணே, ரோடா ஃபாலோ பண்ணுங்க. டவர்லேருந்து இறங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கரபுரம் நகரில் தேமுதிக கொடியேற்றும் விழா நடைபெற்றது.
தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் மறைந்த புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி கழக கொடி அறிமுகம் செய்யப்பட்டது. இதன் 25வது ஆண்டு வெள்ளி விழாவை கொண்டாடுகிற வகையில் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க மாவட்ட கழக செயலாளர் கருணாகரனின் ஆலோசனைப்படி சங்கராபுரம் நகரத்தில் உள்ள அனைத்து வார்டுகளிலும் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சுதாகரன் கொடியினை ஏற்றி இனிப்புகளை வழங்கினார். இதில் நகர கழக செயலாளர் ராதாகிருஷ்ணன், தெற்கு ஒன்றிய செயலாளர் முருகன், நகர அவைத்தலைவர் முருகன், நகர பொருளாளர் குமார் மற்றும் மகளிர் அணியினர், வார்டு நிர்வாகிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
கடமலைக்குண்டு கிராமத்தில் கீழே கிடந்த 1 பவுன் தங்க மோதிரங்கள் மற்றும் 10,500 ரூபாய் ரொக்க பணத்தை காவல்துறையில் ஒப்படைத்த முதியவர்கள்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா கடமலைக்குண்டு கிராமத்தில் தனிக்கொடி மற்றும் பொன்னையா ஆகியோர் தள்ளுவண்டியில் நிலக்கடலை வியாபாரம் செய்து வருகின்றனர். அவர்கள் இருவரும் வழக்கம் போல் வியாபாரம் செய்து கொண்டிருந்த போது சாலையில் ஒரு பை கிடந்துள்ளது. அந்த பையை எடுத்து பார்த்தபோது உள்ளே 1 பவுன் மதிப்புள்ள 2 தங்க மோதிரங்கள் மற்றும் 10,500 ரூபாய் ரொக்க பணமும் இருந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து முதியவர்கள் இருவரும் அக்கம் பக்கத்தில் விசாரித்தனர். அதன் பின்னர் தள்ளுவண்டியில் அந்த பையை வைத்து யாரேனும் தேடி வந்தால் கொடுத்து விடலாம் என்று காத்திருந்தனர். நேற்று இரவு வரை நகையை தேடி யாரும் வராத காரணத்தால் முதியவர்கள் இருவரும் அந்த நகை மற்றும் பணத்தை கடமலைக்குண்டு காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். அந்த நகையை பெற்றுக்கொண்ட காவல் உதவி ஆய்வாளர் பிரேமானந்த் நகை யாருடையது என்பது குறித்து விசாரணை நடத்தினார். இதற்கிடையே கடமலைக்குண்டு அருகே உள்ள தானா தோட்டம் பகுதியைச் சேர்ந்த கூலி வேலை செய்யும் பெண் துர்க்கை அம்மாள் என்பவர் நகை மற்றும் பணம் காணவில்லை என புகார் அளிப்பதற்காக கடமலைக்குண்டு காவல் நிலையத்திற்கு வந்தார். அந்த பெண்ணிடம் காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் முதியவர்கள் கண்டெடுத்த நகை மற்றும் பணம் அவருடையது என்று உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து நகை மற்றும் பணத்தை பறிகொடுத்த பெண்ணிடம் அதனை கண்டெடுத்த முதியவர்கள் மூலமாகவே காவல்துறையினர் ஒப்படைத்தனர். காணாமல் போன நகை மற்றும் பணம் கிடைத்த மகிழ்ச்சியில் அதனை கண்டெடுத்து கொடுத்த முதியவர்களின் காலில் பெண் கண்ணீருடன் விழுந்து நன்றி கூறினார். மேலும் தள்ளாத வயதிலும் நேர்மை தவறாது வாழும் முதியவர்களை காவல்துறையினர் ரொக்க பரிசு கொடுத்தும் சால்வை அணிவித்தும் பாராட்டினர். கடமலைக்குண்டு திமுக கிளை செயலாளர் தென்னரசு, வேலுச்சாமி ஆகியோர் உடனிருந்தனர். இந்த சம்பவம் கடமலைக்குண்டு பகுதியில் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
விவசாய அடையாளம் பார்த்துருக்கீங்க. இது நகை வந்து அடமானம் வச்ச காசை சரி. ஏன்னா உழைச்ச காசு. ஐயா ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள் ஐயா. கை கொடுங்க, நல்ல ஒரு விஷயம் பண்ணிருக்கு.
அவருக்கு கொடுங்க.
அவருக்கு நீங்க கொடுங்க. இந்தாங்க ஐயா.
ஸ்ரீபெரும்புத்தூரில் தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு. பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு ஒலிபெருக்கி மற்றும் துண்டு பிரசுரங்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
தமிழகத்தில் 36வது தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் டான்போஸ் தனியார் நிறுவனம் மற்றும் PRR travel சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ரவி கலந்து கொண்டு ஒலிபெருக்கி மூலம் சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகளுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து தொழிற்சாலை ஊழியர்கள் கையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி சாலை பாதுகாப்பு குறித்த துண்டு பிரசுரங்களை பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் டான்போஸ் நிறுவனத்தை சேர்ந்த வசந்த், சுரேஷ், கார்த்திக் மற்றும் PRR travel சார்பாக மேலாளர்கள் சுல்தான், பிரதாப், பாதுகாப்பு அலுவலர் பாண்டுரங்கன், மேற்பார்வையாளர் சதீஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பாதுகாப்பாக பயணிக்க வாழ்த்துகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள். நேயர்களே, நாம் சாலைகளில் செல்லும் போது வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறத்தில் சாலையில் கோடுகள் வரையப்பட்டிருப்பதை பார்த்திருப்போம். இந்த கோடுகளை இருப்பதற்கான காரணங்கள் மற்றும் அவை.
நிறைய அதிக குடும்பங்கள் வந்து வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறதுனால நேற்று ஒரு சில சின்ன சின்ன ஆக்சிடென்ட் எல்லாம் நடந்திருக்குது. அதையும் தவிர்க்கும் பொருட்டு இந்த சாலை போக்குவரத்து விதிகள் பின்பற்றணும் கண்டிப்பாக.
அவருக்காக போடாதீங்க, எங்களுக்காக போடாதீங்க, உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கும் போடுங்க.
திருக்கழுக்குன்றத்தில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை சார்பில் அதிமுக ஆட்சி சாதனை விளக்க துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் மாவட்ட செயலர் ஆறுமுகம் வழங்கினார்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் அதிமுக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை சார்பில் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தமிழக முதல்வராக இருந்தபோது 54 மக்கள் நலத்திட்ட சாதனைகளை உள்ளடக்கிய துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் ஆறுமுகம், மாவட்ட அவைத்தலைவர் தனபால் ஆகியோர் கலந்து கொண்டு கழக ஆட்சியில் நடைபெற்ற மக்கள் நலத்திட்ட சாதனைகள் உள்ளடக்கிய துண்டு பிரசுரங்களை பொதுமக்கள் மற்றும் வணிகர்களிடையே வழங்கி மேட்டு தெரு, சன்னதி தெரு, தேரடி வீதி உள்ளிட்ட முக்கிய பஜார் வீதிகள் வழியாக கழக நிர்வாகிகள், பேரவை நிர்வாகிகள், பாசறை மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் என 300க்கும் மேற்பட்டோர் புடைசூழ வாகன ஓட்டிகள், பொதுமக்கள், வணிகர்களிடையே துண்டு பிரசுரங்களை வழங்கி அதிமுக அரசின் சாதனைகளை எடுத்து கூறி எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க ஆதரவு தாருங்கள் என கேட்டுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் வேலாயுதம், ஒன்றிய செயலாளர்கள் மாமல்லபுரம் ராகவன், ரைஸ்மில் செல்வம், செம்பூர் வேலு உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
மரக்காணம் பிரம்மதேசம் அருகே ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்மனுக்கு தை மாத சிறப்பு பூஜை விமர்சையாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் பிரம்மதேசம் அருகே உள்ள வானூர் தாலுகாவில் அமைந்துள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பூதகாளியம்மன் ஆலயம் உள்ளது. இதில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி விழா மிக விமர்சையாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பூதகாளியம்மனுக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம் ஆகியவை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் செய்திருந்தனர்.
சக்கரபணி போற்றி, பராசக்ரமமே போற்றி, பரமேஸ்வரி போற்றி, ஜெகன்மாதா போற்றி, ஜெகதீஸ்வரி போற்றி, பராசக்தேவி மகாசங்கரி மகாசாம்பவாம் ஜெகயம் ஜெகன்மாதா ஜெகத்பரிபூர்ணி சித்தாதேவி மகாசக்ரூபம் சர்வதேவம் சர்வேஷதம் சர்வ.
தான் இருந்தாரு.
அவர் கூத்துல தூங்குற மாதிரி தூங்குறாரு, நான் என்ன பண்றது? அம்மாவுக்கு போய் மேலே மாலை போடலையா? இங்கே போட்டீங்களா கீழே?
மறைமலை நகரில் உள்ள லயோலா அகாடமி CBSE மேல்நிலை பள்ளி சார்பில் போதையில்லா உலகம் படைப்போம், மனித உயிர்களை காப்போம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் உள்ள லயோலா அகாடமி CBSE மேல்நிலை பள்ளி சார்பில் போதையில்லா உலகம் படைப்போம், மனித உயிர்களை காப்போம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்று போதைகளுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பிக் கொண்டும் பலாகைகளை கையில் ஏந்தி கொண்டும் நாடகங்கள் நடத்தி காட்டியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இவ்விழிப்புணர்வு பேரணியை மறைமலை நகர் நகர மன்ற தலைவர் சண்முகம் மற்றும் நகர மன்ற துணைத் தலைவர் சித்ரா கமலக்கண்ணன், தாம்பரம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு காவல் ஆய்வாளர் சிவகுமார் மற்றும் மறைமலை நகர் போக்குவரத்து துறை காவல் ஆய்வாளர் ஹேமந்த் குமார் ஆகியோர்கள் மறைமலை நகர் நகர மன்ற அலுவலகத்தில் இருந்து கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மேலும் இப்பேரணியில் லயோலா அகாடமி நிர்வாகிகள், பள்ளி ஆசிரியர்கள், உடன் உழைப்பாளர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் ஆகியோர் பங்கேற்றனர்.
அண்ணா கொஞ்சம் இங்கே பாருங்கண்ணா. அண்ணா இங்கே பாருங்கண்ணா. அண்ணா இங்கே பாருங்கண்ணா.
மாணவர்கள் அப்படியே கடந்து செல்லலாம்.
கொடி இறக்கிண்ணா.
ஏற்கனவே விற்பனை செய்த இடத்திற்கு போலி பத்திரம் தயாரித்து மீண்டும் அதே இடத்தை விற்பனை செய்ய முயன்ற பாஜக பிரமுகர் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி உப்பளம் கோலாஸ் நகரை சேர்ந்தவர் முகமது இட்ரீத், அவரது மகன் முகமது அனீப். இவருடைய மனைவியான ஹத்திஜா பீவிக்கு சொந்தமான இடம் அரியாங்குப்பம் பைபாஸ் சாலையில் உள்ளது. இந்த இடத்திற்கு அரசின் PPA approval பெற்ற முகமது அனீப் 4 பிரிவாக பிரித்து கடந்த 2008 மற்றும் 2011ஆம் ஆண்டு தனியார் நிறுவனத்திடம் விற்பனை செய்து விட்டார். தற்போது அதே இடத்திற்கு போலி பத்திரம் தயாரித்து மீண்டும் பாஜக வழக்கறிஞர் உதவியின் அடிப்படையில் அத்துமீறி நுழைந்து ஆக்கிரமிப்பு செய்யும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து இடத்தின் உரிமையாளரான வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் இருதரப்பையும் அழைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே விற்பனை செய்த இடத்திற்கு மீண்டும் போலியாக பத்திரங்கள் தயார் செய்து 50 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை அபகரிக்க முயற்சி செய்யும் பாஜக வழக்கறிஞரின் செயல் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எனக்கும் தெரியல.